அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. ஒரு முக்கியமான ஒரு டெமோ வந்து உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய சாதனையை, உங்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பாருங்க, இந்த தண்ணி பாட்டிலு ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேங்க. இப்போ அந்த தண்ணியில் நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ இந்த வாட்டர் வந்து ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து எந்த இஷ்யூ இல்லைங்க, அது ஃபுல்லாக இருக்குது, தேவைன்னா நம்ம குடிச்சிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுவே இந்த பாட்டிலில் இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு லீக்கேஜ் நான் ட்ரா பண்ணுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி ஒழுகுது. அடுத்தது இங்கே ஒரு லீக்கேஜு, இங்கே அடியில் ஒரு லீக்கேஜு. இங்கே பாருங்கள், தண்ணி அங்கேருந்து போகுது. இப்போ நீங்கள் இந்த தண்ணியை இந்த ஒரு நான்கு அஞ்சு ட்ராப்பு தாங்க போட்டேன் நான். இன்னும் ஒரு பத்து ஹோல்ஸ் நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் என்னங்க இந்த ஆக்சுவலாக நீங்கள் ஒரு டேங்க் தண்ணியை நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட திரும்ப திரும்ப அது வெளியில் போயிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது என்ன கான்டெக்ஸ்டில் இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாங்க, நீங்கள் வீட்டில் கூட செக் பண்ணி பாருங்கள். இந்த லீக்கேஜ், இந்த ஒரு சொட்டு ட்ராப்புன்றாங்க இல்லைங்களா தண்ணி, நீங்கள் ஒரு ட்ராப்பு ஒரு நொடிக்கு ஒன்று அப்படி விழுந்துட்டு இருக்க தண்ணி, நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த தண்ணியை அந்த ட்ராப் விழுறத நீங்கள் விட்டீங்க அப்படின்னா ஒரு பக்கெட் தண்ணி இருபது லிட்டர் தண்ணி வந்து நிறைஞ்சிருதுங்களா. ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? அப்போ என்ன செய்தினாங்க, இப்போ வந்து நிறைய பேருக்கு நம்மள்கிட்ட இருக்க குறை லீக்கேஜஸ் நிறைய இருக்கு. அது கோபம்ன்றது ஒரு லீக்கேஜ் தான். ரெண்டாவது உங்கள்கிட்ட இருக்க பிஹேவியர்ஸ், ஆட்டிடியூடு, தேவையில்லாத எதிர்மறையான ஆட்டிடியூடு இருக்கு. மது ஒரு லீக்கேஜ் தான். தவறான பழக்கங்கள் ஒரு லீக்கேஜ் தான். அதிகமாக செலவு பண்றது ஒரு லீக்கேஜ் தான். கடன் வாங்குறது ஒரு லீக்கேஜ் தான். இப்படி நம்ம சுய அலசல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் என்னென்னலாம் மாத்திக்கலாம் அப்படின்னா நிறைய விஷயங்களை மாத்திக்கலாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த சமூகம் எப்படி இருக்கு அப்படின்னா தெரியவா போது வெளியில அப்படின்ற மாதிரி நிறைய தவறுகளை வெளியில செஞ்சுட்டு இருக்காங்க. நண்பர்களே, நீங்க என்ன மாதிரி மனநிலையில யோசிக்கணும்னா, ஒருவேளை தெரிஞ்சிட்டா இந்த தவறு வெளியில வந்துட்டா அதோடைய கான்சிக்வன்ஸ் எவ்வளோ இருக்குங்க. உதாரணத்துக்கு நீங்க பொள்ளாச்சி பாலியல் வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு அன்னைக்கு செய்த தவறுகளுடைய அந்த அதனுடைய இம்பேக்ட் இல்லைன்னா அதனுடைய கான்சிக்வன்ஸ் என்னன்னா இன்னைக்கு சிறையில் இருக்காங்க அவங்க இல்லைங்களா? இன்னைக்கு சொல்லனா துயரத்தோட இந்த தவறை ஏன்டா செஞ்சோம், வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சே, நம்ம வாழ்நாள் முழுதும் சிறையில இருக்கணுமே நினைக்கிற அவங்களை நினைச்சு பாருங்க.
அப்போ யாருக்கு தெரிய போகுதுன்றதை விட தெரிஞ்சிட்டா அப்படின்னா, உதாரணத்துக்கு ரோட்ல ஆப்போசிட்ல வரோம், யாருக்கு தெரிய போகுது, போலீஸா வரப்போறாங்க, யாருக்கு தெரிய போகுதுன்றதுல செய்யற தவறுகள் அது லீக்கேஜ் மாதிரி தாங்க. அப்போ எதையுமே சரியா செஞ்சிட்டீங்க அப்படின்னா யாருக்காகவும் எங்க எங்கேயும் நம்ம பெண்ட் பண்ணி போகணும்னு அவசியமே கிடையாதுங்க. பொதுவாக ஒரு வாசகம் சொல்லுவாங்க, உண்மையை சொல்லிட்டா ஞாபகம் வச்சுக்க வேண்டாம், நீங்க எங்க சொன்னாலும் அதை என்ன நடந்ததோ அப்படிதான் சொல்லுவீங்க. இல்லை நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்தையும் மாறி மாறி சொல்லும் போது எது உண்மை எது பொய்ன்னு மற்றவங்களுக்கு தெரிய வந்துருங்க. அப்ப நம்ம பிஸ்னஸ்ல கூட பாத்தீங்கன்னா நாங்க ட்ரைனிங்ல மிஸ்ஸிங் திங்ஸ் இல்லைன்னா பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னுவாங்க. பிளைண்ட் ஸ்பாட்னா என்னன்னா உங்களுடைய குறை உங்களுக்கு தெரியாது, ஆனா மற்றவங்களுக்கு தெரியும், அதுதான் பிளைண்ட் ஸ்பாட்ன்றாங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே நிறைய பலகீனங்களும் நிறைய மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு. அதை ஒவ்வொருத்தரும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளவு ஆரோக்கியமான ஒரு சமூகம் உருவாகும் பாருங்க. அப்ப nobody is perfect in the world அப்படின்றாங்க. யாருமே நூறு சதவீதம் அக்மார்க் குத்துற மாதிரி கிடையாது. ஆனா பர்ஃபெக்டை நோக்கி நம்ம டிராவல் பண்ணலாம் இல்லையா, நாம சரி பண்ணிக்கலாம் இல்லையா? ஒவ்வொன்றுமே கான்சிக்வன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க மாறுவீங்களா? அதோடைய விலை பயங்கரமா இருக்கும் இல்லையா? நிறைய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பால நிறைய உறவுகள் பிரிஞ்சு போறதை நம்ம பார்க்கிறோம். நிறைய சமூகத்துல சீர்கேடுகள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் மாற்று என்னன்னா, நான் ஒரு ரோல் மாடலா இருக்க போறேன், என்ன மற்றவங்க ஃபாலோ பண்ற அளவுக்கு மாறிக்க போறேன். மேபி இது என்னடா ஏதோ ஏதோ சொல்றாருன்னு நினைக்க வேண்டாம், இது வந்து ஒரு சமூக கடமையா பாக்குறேங்க. நிறைய நிறுவனங்கள்ல நிறைய பெரிய வருமானம் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா எங்க போகுதுன்னு பார்த்தா பல தவறான செயல்கள்ல அது உண்மையாலுமே அந்த பணம் வந்து நியாயமா போய் சேருதான்னா அந்த குடும்பத்துக்கு போய் சேரலைங்க. மதுவால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது. மதுன்றது மிகப்பெரிய ஒரு லீக்கேஜுங்க. அது மாதிரி உங்களுடைய லீக்கேஜ், நீங்க என்னென்னலாம் தவறுகள் பண்றீங்க அப்படின்றது யாருக்கு தெரியும்னா உங்க மனசாட்சிக்கு தெரியுங்க. மனசாட்சின்ற கேமரா, அதை விட இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லா சொல்லணும்னா சோல் அப்படின்றாங்க இல்லைங்களா, சோல் ரியலைசேஷன் அப்படின்ட்டு பிராணிக் ஹீலிங்ல ஒரு அழகான விஷயம் இருக்குங்க. இப்போ நீங்க யாருக்காவது ஒருத்தவங்க மன்னிப்பு கேட்கணும்னா அவங்க மனசார அந்த ஆத்மா கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னாவே அந்த ஆத்மா வந்து அதை லிசன் பண்ணுது அப்படின்றாங்க. அப்போ அந்த ஆத்மா, அந்த எனர்ஜி பாடி, அந்த எனர்ஜின்றது உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. எப்படி கேமரா you are under சர்வேலன்ஸ்ன்ற மாதிரி அங்கங்க கேமரா இருக்கிற மாதிரி இறைவனுடைய கேமராவில் நாம வந்து என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அது பதிவாக்கிட்டு தான் இருக்கு. நீங்க நல்லது செய்ய செய்ய, நல்ல விஷயங்கள் பண்ண பண்ண இறைவன் கணக்குல நிச்சயமா நல்லது தாங்க நடக்கும்.
நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கங்க, சவாலாக இருக்கங்கன்னு சொல்கிறவங்களுக்கு கூட அடிக்கடி நான் சொல்கிறது உண்டு, கடவுள் கணக்கில் மனிதர் கணக்கில் சில பேர் உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்கலாம். ஆனால் கடவுள் கணக்கில் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் என்ன இழந்தீங்களோ அதை விட பல மடங்கு இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு ட்ராவல் பண்ணுங்க. எதையும் நீங்கள் இழக்கலை, எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். அந்த மாதிரி மனநிலையோட நம்மள்கிட்ட இருக்க என்னென்னலாம் மாற்றிக்கணுமோ, ஏன்னா நான் பர்ஃபெக்டாக நினச்சிட்டாவே அங்கே மாறுறதுக்கான வழியே இல்லை இல்லைங்களா? என்னிட்ட என்னென்னலாம் சரி பண்ணிக்கலாம்னா ஒரு சின்ன சின்ன தவறுகள் கூட, எங்க ஒரு சின்ன தவறு ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணிதுங்க. நீங்கள் ராங்கான ரூட்ல வர்றீங்க, திடீர்னு சிக்னல் மதிக்காமல் போறீங்க, மேபி பல நாட்கள் வந்து தவறாக போயிடலாங்க. ஆனால் ஒரு நாள் எதிர்லையும் அது மாதிரி அவரும் மதிக்காமல் வந்தாருன்னா டேஷ் ஆகும், என்ன நடக்குன்றதை நம்ம சொல்ல வேண்டாங்க. அப்போ எதையும் சரியா பண்ணிக்கிட்டா எல்லா விஷயத்தையும் எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி நாம் மாற்றிக்கொள்வோம். நம்ம நாம சரி பண்ண பண்ண இந்த சமூகமும் அது மாதிரி ஒவ்வொரு தனி மனிதரும் மாற்றிக்கும் போது எவ்வளோ அற்புதமான ஆரோக்கியமான சமூகம் உருவாகும் பாருங்க. ஸோ இந்த பதிவை ரொம்ப திறந்த மனதோட கேட்டதுக்காக நெஞ்சார்ந்த நன்றிங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.